வீட்டுக்குள்ளே வந்த எங்கள் தனம் தமிழ்ச்செல்வியால் ஒரு முக்கியமான உண்மை வெளியே வருது. இதை கேட்டு தமிழுக்கே பெரிய அதிர்ச்சியாக தான் இருக்குது. அதாவது தனம் தான் வந்த விஷயத்தை வந்துட்டு ஃபோன் போட்டு இங்கே அம்மா அப்பா கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட வசந்தி செல்லப்பாண்டி ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இவ்வளோ நாள் இங்கே அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துடுவான்னு நினச்சிட்டு இருந்தோம், நீ சொன்ன இந்த நல்ல விஷயத்தை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குடி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நாங்கள் உடனே வந்து பார்க்குறோன்னு சொல்ல, சரிம்மா இப்போ நான் ஃபோனை வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்க, என்னடி அப்படின்னு அங்கே தமிழ்ச்செல்வி கேட்க, அதுக்கு அவங்க தனமும் விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இப்போவே வந்தாகணுமா, ஏற்கனவே இந்த வீட்டில் நம்ம அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் யாரும் மரியாதை கொடுத்து பேசுறதில்ல, இந்த நிலைமையில அவங்க வந்தால் சரியா இருக்குமா, எதுக்கு என்ன கேட்காம நீ அவங்கள இங்கே வர சொன்ன அப்படின்னு சொல்ல, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சந்தோஷம் இருக்காதாக்கா, நீ சந்தோஷமா இருக்கிறத பார்த்து மாமா இப்பெல்லாம் உன்னைய விட இப்போ ரொம்ப உன் மேலே அக்கறை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு, அதை அவங்க கண்ணால் பார்த்து சந்தோஷப்படட்டுமேக்கா அப்படின்னு சொல்ல, இங்கே எதுவுமே பேசாம தமிழ்ச்செல்வி யோசனையில இருக்க மலர் வேற ஒரு பக்கம் தமிழை சமாதானப்படுத்துறாங்க. என்னங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு காவியா உள்ள வர, காவியா மலரை பார்க்குறாங்க. மலர் காவியாவை பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போக, காவியா டக்குன்னு மலர் கையை பிடிச்சு நில்லுங்க, நான் என்ன பண்ணேன், என் மேலே உங்களுக்கு என்ன கோவம்னு சொல்ல, அதெல்லாம் எந்த கோவமும் இல்லைங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க உங்களுக்கும் போச பிடிக்காது எனக்கும் போச பிடிக்காது, அப்படி இருக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கிறதுனால பிரச்சனை வரும்னு நினச்சிங்கன்னா அது தப்புங்க, இதில் எந்த பிரச்சனையும் வராது, நம்ம ரெண்டு பேருடைய டார்கெட்டே அந்த போசு தானே, அவன் நல்லா இருக்கணும் நல்லா திருந்தணும்னு ஆசைப்படல, ஆனால் அவனுக்கான தண்டனையை நான் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு தான் நான் அவனை கல்யாணம் பண்ணியிருக்கேன், அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்கன்னு காவியா சொல்ல, மலரும் சரின்ற மாதிரி தலையாட்ட ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இல்லாமா அப்படின்னு கை கொடுத்துக்கவும் செய்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா தமிழ்ச்செல்விக்கும் தனத்துக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரின்னு சொல்லி காவியா வந்து பேசிட்டு கீழே வராங்க. கீழே வந்து உட்காந்து பாட்டு கேட்டுட்டு இருக்கும் போதான் இங்கே வீட்டு வாசல் முன்னாடி வசந்தி செல்லப்பாண்டி ரெண்டு பேரும் வந்து நிற்கிறத பார்த்ததும் காவியாவுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியா இருக்கு. காவியா ரெண்டு பேரையும் பார்த்ததும் நீங்க எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னு கோவத்தோட கேட்க, நீ இங்கே எப்படிமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன யாருன்னு தெரியுதுல்ல, நான் தான் உங்களை தேடி வந்திருக்கனே அப்படின்னு விஷயத்த சொல்ல, நான் கேட்ட விஷயத்துக்கு அன்னைக்கு நீங்க பதிலே சொல்லலை, இப்போ வச்சு சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்காக உங்களை சும்மா விட்டுருவேன் மட்டும் நினைக்காதீங்க அப்படின்னு காவியா ரொம்ப மோசமா சத்தம் போட, என்னாச்சு என்ன பிரச்சனைன்னு ராஜாங்கம் அப்புறம் சேதுன்னு எல்லாருமே ஓடி வர, இவங்க ரெண்டு பேரும் வந்து நிற்கிறத பார்த்ததும் அவங்களால பதில் பேச முடியல. அப்பத்தா தான் அங்கேயே என்ன நின்றுட்டு இருக்கீங்க, உள்ள வாங்க, காவியா உள்ள கூட்டிட்டு வாமான்னு சொல்ல, அப்பதான் இப்போ எதுக்கு இவங்களை உள்ள கூட்டிட்டு வரணும், இவங்கெல்லாம் வெளியிலே நின்று பேசி அனுப்புனா பார்த்தாதா, ஏதாவது வேலை வேணும்னாலும் கூட இவங்களுக்கெல்லாம் அதை பத்தி கொடுக்கறதுக்கே நம்ம யோசிக்கணும் அப்படின்னு காவியா சொல்ல, என்னடி காவியா தமிழ்ச்செல்வியோட அம்மா அப்பான்னு தெரிஞ்சு பேசுறாளா இல்லை தெரியாம பேசுறாளா அப்படின்னு எதுவுமே தெரியலேன்னு ஈஸ்வரி பேசிக்கிட்டு இருக்காங்க சித்ரா கிட்ட. எனக்கும் அதாம புரியலன்னு சித்ரா நிக்க, எதுவாக இருந்தாலும் வேடிக்கை பார்ப்போம் அப்படின்னு நின்றுட்டு இருக்காங்க. அப்பதான் இங்க தமிழ்ச்செல்வி கீழே இறங்கி வராங்க. என்னாச்சு என்ன சத்தம் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க, இவங்க யார் முதல்ல, இவங்களை எதுக்காக நீங்க வீட்டுக்குள்ள சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்ல, ராஜாங்கம் சேதுக்கு தான் அவங்க மேல ஒரு கோவம் இருக்கு, அதனால அவங்க யார் என்னன்ற விஷயத்த சொல்றதுக்கே தயக்கப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. அம்மா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரொம்ப சந்தோஷமா கீழே இறங்கி ஓடி வர, தமிழ் ஓடி போய் அம்மாவை கட்டி பிடிக்கிறாங்க. உள்ளவாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்னங்க இவங்களை போய் அம்மா அப்பான்னு சொல்கிறீங்கன்னு சொல்ல உடனே தனம் வந்து இவங்க தானே எங்கள் அம்மா அப்பா, அப்போ இவங்களே தானே நாங்கள் அம்மா அப்பான்னு சொல்லணும் அப்படின்னு தனமும் சொல்கிறாங்க. இவங்க தான் உங்கள் அம்மா அப்பாவா அப்படின்னு சொல்லி கேட்க ஆமான்ற மாதிரி இங்கே விஷயத்த சொல்கிறாங்க தனமும். தனம் சொன்ன உடனேயே இதை கேட்டதும் தமிழுக்கும் ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. தனம் சொன்னதுமே ஏங்க என்னாச்சு அப்படின்னு இங்கே தமிழ்ச்செல்வி காவியாவை பற்றி கேட்க காவியா முறைச்சு பார்த்த மாதிரி வசந்தி அதுக்கப்புறமா அங்கே நின்றுட்டு இருக்க செல்லப்பாண்டி ரெண்டு பேருமே பார்க்க, அன்னைக்கு இதனால தான் என்கிட்ட எதுவுமே சொல்லாமல் வெளியே அனுப்புனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்ல உள்ளே வாங்க அப்படின்னு உள்ளே கூப்பிட்டு எங்கள் ராஜாங்க பேசுகிறாங்க. என்ன பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, இந்த பொண்ணு எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு உன்னை தேடி வந்திருந்துச்சு அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. என்னையை தேடி நீங்கள் எதுக்கு அங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நீ ஏம்மா இந்த விஷயத்த சொல்லவே இல்லைன்னு சொல்ல, எப்படி சொல்லுவாங்க, அவங்களால எப்படி சொல்ல முடியும் தமிழ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு எதுவுமே புரியலை அப்படின்ற மாதிரி கேட்க, நான் சொல்கிற விஷயத்த அப்படின்னு அப்போதான் காவியா விஷயத்த சொல்கிறாங்க. நீ நினச்சிட்டு இருக்கியே உங்கள் அம்மா அப்பான்னு, இவங்க ரெண்டு பேரும் உன்னுடைய உண்மையான அம்மா அப்பாவே கிடையாது அப்படின்னு சொல்ல சேதுவே இதை கேட்டு அதிர்ந்து போக, இல்லை இல்லை இவங்க தான் என் அம்மா அப்பா, நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சுட்டு பேசுகிறீங்க போல அப்படின்னு சொல்ல, நான் சொல்கிறது தான் உண்மை, நீங்களும் நானும் ரெட்டை பிறந்தவங்க, உங்களுக்கும் எனக்கும் ஒரே வயசு தான். தமிழ்ச்செல்வி புரியலையா, நீங்களும் நானும் ரெட்டை பிறந்தவங்கன்னா அப்போ இவங்க யாருன்றது உங்களுக்கு புரியலையா, உன்னைய என்கிட்டேருந்து பிரிச்சவங்க அப்படின்னு காவியா சொல்ல, காவியா சொன்ன விஷயத்தை கேட்ட தமிழ்ச்செல்வியால் தாங்கிக்கவே முடியல. நீங்கள் உண்மைதான் சொல்கிறீங்களா, என்னால் நம்ப முடியலன்னு சொல்லி கேட்க, எங்கள் அம்மாவும் அப்பாவும் வந்துகிட்டு இருக்காங்க, வந்ததும் அவங்களே விஷயத்த சொல்வாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது வந்தவங்க ஓடி வந்து தமிழை கட்டிப்பிடிச்சு கண்கலங்கி அழுக, தமிழ்ச்செல்வி நீ என்னுடைய மகளா அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்காங்க. ரொம்ப வருஷமா உன்னை தேடி அலையாத இடமே இல்லை, நீ உயிரோட தான் இருக்கன்னு கேள்விப்பட்டதும் உன்னை வந்து பார்க்கணுன்னு நாங்கள் எவ்வளோ ஆசைப்பட்டோம் தெரியுமா, எங்ககிட்டேருந்து பிரிச்சு இவங்க ரெண்டு பேரையும் சும்மா விடக்கூடாதுன்னு தான் நினச்சோம். ஆனால் காவியா இறக்கப்பட்டதுனால மட்டும்தான் இவங்களை நாங்கள் சும்மாவே விட்டோம். அதுக்கப்புறம் இவங்க எங்கே போனாங்க என்ன ஆனாங்கன்னே தெரியாம இருந்துச்சு. ஊரை விட்டு ஊரை மாற்றி இங்கே தான் வந்து இருந்திருக்காங்கன்னு இப்போ தானே தெரியுது. கடைசியில் பார்த்தா இந்த வீட்டில் தான் சம்மந்தம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நான் கனவுல கூட நினைக்கலன்னு அவங்க அம்மா அப்பா ஒரு பக்கம் சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு அழுக, தமிழை பிடிச்சிட்டு அழுகவும் செய்ய தமிழுக்கு எதுவுமே புரியல. அம்மா உண்மையை சொல்லுங்கம்மா, இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா, நான் உங்கள் பொண்ணு கிடையாதா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைம்மா தமிழ் அது வந்து அப்படின்னு சொல்ல, ஹாஸ்பிட்டலில் இவங்களுக்கு பிரசவம் ஆன அதே தேதியில தான் உங்கள் அம்மாவுக்கு பிரசவம் ஆய்ந்தது. முதல் குழந்தை எங்களுக்கு இறந்து தான் பிறந்துச்சு. அதை எப்படி இவகிட்ட சொல்கிறதுன்னு தெரியலை. அதுவும் இல்லாமல் அவளும் மனசுடைஞ்சு நொறுங்கி போயிருந்தா. ஊர்க்காரவங்க மத்தியில் எனக்கும் நல்ல பேர் எதுவும் இல்லை. ரொம்ப வருஷம் குழந்தை இல்லாமல் பிறந்த குழந்தையும் நாங்கள் தவற விட்டுட்டோம்னு தெரிஞ்சா இன்னும் நம்மளை அசிங்கப்படுத்தி பேசுவாங்க இல்லையா? அதுக்காக வேற வழி இல்லாமல் தான்மா இறந்த குழந்தைய கொண்டு அவங்க பக்கத்தில் போட்டுட்டு உன்னை நான் தூக்கிட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. செல்லப்பாண்டி சொன்ன விஷயம் இங்கே ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் அதிர்ச்சியை கொடுக்க, ராஜாங்கம் சேதுன்னு அதிர்ச்சியோட பார்க்க, இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி அங்கே நின்றுட்டு இருக்க சாவித்ரி, சித்ரா, ஈஸ்வரின்னு எல்லாருமே இதை பெருசுப்படுத்துற விதமாக பேச, என்னங்கடி என்ன தப்பு அப்படின்னு அப்பத்தான் சொல்கிறாங்க. தமிழுக்கு பெத்த அப்பா வளர்த்த அம்மா அப்பான்னு இப்போ ரெண்டு பேர் இருக்காங்க. இதை விட வேறு என்னடி வேணும்? செஞ்சது தப்பு தான், உங்ககிட்ட இருந்து உங்கள் பொண்ணை பிரித்தது தப்பு தான். ஆனால் இத்தனை வருஷம் கழித்து உங்கள் பொண்ணை உங்ககிட்ட நல்ல விதமாக தானே ஒப்படைச்சிருக்காரு, நல்ல விதமாக தானே வளர்த்துருக்காரு, நல்லா படிக்க வச்சிருக்கான். இதை தவிர்த்து வேறு என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு அப்பத்தா கேட்குறாங்க. அதனால காவியாவுடைய அம்மா அப்பாவால் பேச முடியாமல் நிற்க, ஆனால் இவங்களை மட்டும் எங்கள் வாழ்க்கையில் மன்னிக்கவே மாட்டேன். என் கூட பிறந்த ஒருத்தியை என்னை விட்டு பிரிக்க வச்சு நான் மட்டும் தனியாக வளர்கிற அளவுக்கு பண்ணிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்ல, இப்போ என்னங்கடி ஆகிப்போச்சு, ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் தானே வாக்கப்பட்டிருக்கீங்க சொல்ல, இதை கேட்ட காவியா தமிழை கண்கள் இங்கே எப்படி பார்த்து கட்டி அணைச்சு அழுக. தமிழும் ஃபீல் பண்ணிகிட்டே நிற்கிறாங்க. என்னால் இதை உடனே ஏற்றுக்க முடியலை, இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு எனக்கு உங்கள் கூட பேசுகிறதுக்கு பழகுறதுக்கு நாளாகும்னு சொல்ல, மாடி நீ எவ்வளோ நேரம் வேணாலும் எடுத்துக்கோ, எவ்வளோ நாள் வேணாலும் எடுத்துக்கோ, ஆனால் நீயும் மாப்பிள்ளையும் எங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு அந்த எம்எல்ஏ சொல்ல, என்ன இது கடைசியில் தமிழ்ச்செல்வி இவ்வளோ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாயிருக்கா அப்படின்னு நினச்சிட்டு ஈஸ்வரி சித்ரா இனிமேல் தமிழுக்கிட்ட நம்ம எதுவுமே பேச முடியாதேம்மா அப்படின்னு அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து ஐஸ்வர்யாவுக்கு ஒன்றுமே புரியலை. இவங்க சொல்கிறதப்படி வச்சு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் பிரியிற மாதிரி தெரியலையே, ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக வாழ்கிற மாதிரி தானே தெரியுது அப்படின்னு ஐஸ்வர்யா ஒரு பக்கம் நினச்சிட்டு இருக்கேன். தனம் வந்துட்டு ஒரு ஃபீல் பண்ணியபடி நிற்க, என்றைக்குமே நீ எனக்கு தங்கச்சி தாண்டி, ஆளாளுக்கு என்னென்னமோ சொல்கிறாங்கன்னு நான் என் மனசில் இருக்க எல்லா விஷயத்தையும் தூக்கி போட்ட முடியாது, அவங்கள ஏற்றுக்க தயாராக இருக்கேனா அதனால் உங்களை தூக்கி போட நான் தயாராக இருக்கேன்னு அர்த்தம் இல்லை, எல்லாருமே எனக்கு வேணும் அப்படின்னு தமிழ் சொல்ல, தமிழை இப்படி ஃபீல் பண்ணுறதை பார்த்த சேதுவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சேது தமிழை போயிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. சேது தோல்ல தமிழ் சாஞ்சிட்டு அழுக, இங்கே பாரு எதுவும் இப்போ ஆகலை, எல்லாமே நல்லதுக்கு தான், உன்னை சுற்றி உனக்கு இப்போ கிடைச்சதை விட இன்னும் அதிகமான ஒரு உறவும் உனக்கு கிடைச்சிருக்கேன்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க சேதுவும். இதனால தமிழுடைய மனசு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படையாக இங்கே சாந்தமாகவும் செய்து, அதே நேரத்தில் வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் பெரிய அதிர்ச்சினா இந்த தமிழும் எம்எல்ஏ வீட்டு மகளா அப்படின்ற மாதிரி தான் இந்த ஈஸ்வரி சித்ரான்னு எல்லாமே யோசிக்கவும் செய்கிறாங்க.